போனவர்கள் ஊடகங்களை வச்சுக்கொண்டு அர்ச்சனா மேல பழி சுமத்தி தாங்கள் புனிதர்களாக காட்டுறதுக்கான முறைகளை இப்ப கையாளினோம். அதுக்கு ஊடகங்களும் அதுக்கு துணை போறதுதான் இப்ப பெரிய கவலைக்கூடிய விஷயம். நீங்க சொன்ன போல மக்களும் இதை பற்றி ஒரு சிந்தனை இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அவர்கள் தனக்கு சண்டை பிடிக்கிறாங்கன்னு சொன்னா அவனை போய் சேர்ந்து கைது செய்யவும் இல்லை.
அவர் பேர் ஏற்றி விடுங்க, என்ன சைடுல கூட அவர் மேலே ஏற்றி விடுங்க.
மக்களும் அதை பற்றி புரிஞ்சு கொள்ளினவர்கள். தங்களுக்காக ஒருத்தன் இறங்கி போராடுறான் கதைக்கிறான்னு சொன்னா அவனுக்கான கை கொடுக்கணும் என்ற சிந்தனையில இல்லை. தான் சிந்திக்கிற மாதிரி இருக்கு. நானும் இன்றைக்கு காலையில இருந்து எல்லா ஊடகங்களும் பார்க்கிறேன். அர்ச்சுனா அதை செய்தார், அர்ச்சுனா இதை செய்தார், அங்க போனா நிக்கிறேன், இங்க வந்து கதைக்கிற மொழியே நாங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கிற மாதிரி அந்த 170 பேருடைய வாழ்க்கையை பற்றிய வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை பற்றி யாருமே எந்த ஊடகமே
என்னடா அதை விட கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
அதையே நீங்க அதே மலக்கடிக்கிறீங்க.
இவங்களை அப்படி செய்யல, வடிவா செய்தவங்க.
ஊடகங்களுக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு. ஊடக தர்மம் அந்த பேர்ல ஊடகத்துக்கு அதை எத்தி சேர்ந்த பேர்ல எல்லாரும் தாங்க சொல்ல வர்றதை மக்கள் மேல திணிக்கத்தான் பார்க்கிற முடிய நடைமுறையை யாருமே கலைக்கிறதா இல்லை. இன்றைக்கு நடக்கிற நடைமுறை, இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதியில நடந்து கொண்டிருக்கிற மக்கள் பிரச்சனையை பற்றியோ அதை பற்றியோ கதைக்கிறது இல்லை. யாராவது அதை கதைக்க வந்தா கூட அவனே மேலே நம்ம தூக்கி எறிஞ்சு அப்படி செய்தால்தான் அவருடைய இருப்புகள் இல்லாம போவோம் என்ற ஒரு பயம் உங்களுக்கு எல்லா பழைய பழைய அரசியல் கட்சிகள் எல்லாருக்கும் தங்களுடைய இருப்புகள் இல்லாம போயிடும் என்ற ஒரு பயம் எல்லாருக்கும் வந்தது. அதுக்காக இப்ப அர்ச்சுனா ஒரு
இல்ல தம்பியாக ஒரு நிமிஷம் பாரு. இதுல ஒரு தரம் குருணைக்காங்க, ஒரு நிமிஷம் பாருங்க. இல்ல குருணைக்காங்க ஒரு தரம் அந்த சுழற்சி முறையில தம்பியாக 2-3 பேரை நான் அடுத்து எடுத்து போட்டு மற்றாக்களை ஏற்றி கொண்டிருக்கிறேன்.
ஓ ஓ கண்டிப்பா
அப்படியே சுழற்சியில வாங்க. நான் கதை பேர் கேள்வி கேட்டு இருக்கணும். நீங்க இல்ல நீங்க நீங்க மற்றாக்கிட்ட சொல்றேன்.
ஓகே. என்ன எடுங்க, என்ன எடுங்க, இதுல எடுங்க.
குருணைக்காங்க எடுங்க.
என்ன இறக்கி விடுங்க.
யார?
சின்ன
இப்ப அந்த இதை இப்ப நடந்து கொண்டிருக்கிற விஷயம் சொன்னா அவரை மருந்தடிச்சாதான் தாங்களும் தங்களால முடிஞ்ச இவர் செய்ய போகும்போது இவருக்கான வெளிச்சம் கொண்டு வந்தது. மக்கள் மத்தியில இவருக்கான வெளிச்சம் இல்லை, அதை எப்படியாவது மருந்தடிக்கிறோம். அதே நேரத்துல ஊடகங்களும் இதை எடுத்து பேச வலிக்கிட்டால் அதற்கு இன்னும் அவருக்கு அந்த வெளிச்சம் கிடைச்சிடும். ஒரு பயம் ஒன்று இருக்கு. அதனால பின்னால இருந்து செயல்படுறதாக எனக்கு தோணும். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.
சரி, நன்றி. ஓகே, வந்தாக்கள் 2-3 டைம் கதைக்க புதுசா வந்திருக்கீங்கன்னா ஜமுனா நதி கதைக்கிறீங்களோ?
அருந்ததி வணக்கம். அருந்ததி.
அருந்ததியா? அருந்ததியா அருந்ததி கதைக்கிறீங்களா?
அமர்த்தட்டா? ஓ, கதைக்கிறேன்.
ஓகே, கதை.
போறங்க வா. இந்தாங்க, உங்களோட பெரிய ஓட்டியில எழுதிக்கிறாங்க.
கதைங்க 3 நிமிஷம் சொற்பொழிவாட்டுங்க குறைஞ்சது.
ஓகே, வணக்கம். நான் இன்றைக்கு முதல் முதலா உங்களோட இதுல வந்து கதைக்க வந்திருக்கேன். நான் நடியிலும் பாக்குறேன்.
ஆமா, கதைங்க.
நான் சுவிட்சர்லாந்துல இருக்கிறேன்.
தெரியுது, ஆமா.
என் சிநேகிதியில தாய்க்கு யாழ்ப்பாண வைத்தியசாலையில நடந்த கொடுமையை பற்றி சொல்ல போறேன்.
ஓ, நிச்சயம் நிச்சயம்.
அவ இறந்து போயிட்டா. 4-5 வருடங்கள் இருக்கும் நினைக்கிறேன். அவருக்கு மூளையில இரத்த கசிவு வந்தது. வந்து வைத்தியசாலைக்கு கொண்டு வந்த நேரம் 6 மணித்தியாலங்களா அவ ஓபிடின்னு சொல்ற நினைக்கிறேன், அந்த பதிவு செய்யற இடத்துல அந்த வாங்கில அவ படுக்க வச்சிருந்திருக்கிறாங்க, உள்ளுக்குள்ள எடுக்காம. அதன் பிறகு இவர்கள் எல்லாரும் வெளிநாட்டுல இருந்தபடியா பிள்ளைகள் எல்லாரும் போய் சேர்ந்துட்டுதான் வைத்தியசாலையில வைத்து ஒரு 10-15 நாள்ல அவ மாதிரி இறந்து விட்டா. அங்க நின்று வேலை செய்தவர்கள் செய்த கொடுமைகளை அவ சொல்லி சொல்லி இப்பவும் அழுவா. தன் அம்மாவுக்கு நடந்த கொடுமையை யாழ்ப்பாண வைத்தியசாலையில என்ற நல்ல சிநேகிதி. அப்படியாப்பட்ட கொடுமையான இடம்தான் யாழ்ப்பாண வைத்தியசாலை இவ்வளவு காலம் நடந்திருக்குது. இனியாவது இந்த அர்ச்சுனா வந்த பிறகாத இந்த அங்க இருக்கிற ஏழை ஜனங்கள், ஏழை இல்ல பணக்காரருக்கும் யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரியில இதுதான் நடக்குது. காசுக்காக ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் போய் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லி தங்களை அனுப்புவினமா. ஆனா அம்மாவுக்கிட்ட போகவே விட மாட்டாங்க. தாய்க்கு மூளையில ரத்த கசிவு வந்துட்டு 6 மணித்தியாலமா வழியில ஒரு தாயை அதை படுக்க வச்சிருந்தா எப்படி ஒரு கொடுமையான அங்க வேலை செய்யறவங்களும் அந்த வைத்திய அதிகாரிகள் நடந்திருக்கிறாங்க. இதை உங்களுக்கு சொல்லணும் என்று சொல்லித்தான் நான் இதை எடுத்தேன்னா. நடத்தது நீங்கள் எதிராளிகளை பற்றி இன்னும் தூக்கி தூக்கி கதையாதீங்க. கதைச்சு அவைகளுக்கு பவர் கூடும். நீங்கள் நடக்க போறத கதைங்க, அர்ஜுனா இனி என்ன செய்ய போறாருன்றத கதைங்க, அவற்றை நன்மையை பற்றி கதைங்க. அவ்வளவுதான் எந்த அறிவுக்கு கட்டினது நாங்கள் அவர் இந்த பார்லிமெண்ட்டுக்கு வந்ததுல இருந்து நாங்க அவருக்கு ஆதரவா தான் இருக்கிறோம். ஆனா அவருக்கு கொடுக்கறது வாங்குறத பற்றி நாங்க சொல்ல விரும்பல. அது எங்கட சொந்த விருப்பம், நாங்க கொடுப்போம். அவர் அதை என்ன செய்வாருன்றது அது அவருக்கு தெரியும், எங்களுக்கும் தெரியும். அவ்வளவுதான்.
சில பேர் அதே என்ன கேட்கணும், அதான் பிரச்சனை.
அதை என்னத்தை கேட்கறது? இப்ப நான் கொடுத்துட்டு நானே என்ன தம்பி செய்தான்ட்டு நான் கேட்கிறேன். அவரை தம்பி என்றுதான் உங்களுக்கு எடுத்து கதைச்சேன். நான் தம்பி எனக்கு உதவி செய்ய விருப்பமா இருக்குன்னு சொன்னேன். அப்ப சொன்னார், அக்கா இந்த அக்கௌண்ட்டுக்கு போடுங்கன்னு சொன்னார். போட்டேன். அவர் அதை என்ன அவருக்கு தேவை இருக்குது, அவர் அதை பயன்படுத்தட்டும். ஏனென்றா அவர் இப்ப வேலை இல்லாம இருந்தவர். அவர் போல அவர் வாகனம் ஓடி திரிகிறார், அப்ப எவ்வளவோ செய்கிறார். அவருக்கு சாப்பிட வேணும், உடுத்த வேணும், எல்லாத்துக்கும் வேணும். அவர் எனக்கு ஒரு மகன் மாதிரி.
ஒரு மாதத்துக்கு அக்கா 20,000 கிலோமீட்டர் ஓடுறார்.
அதை விட அவருக்கும் அவர் மனுஷனப்பா, அவர் எங்கிற புள்ள.
ஒரு மாதத்துக்கு 20,000 கிலோமீட்டர் யோசிச்சு பாருங்க.
ஏன் அப்படி செய்ய? ஏன் அவர் அதை எடுத்து சாப்பிட்டா என்ன? அவர் உடுத்துனா என்ன? ஏன் செய்யக்கூடாது? அவர் அப்ப சரமம் ஊட்டி கிழிஞ்ச ஷர்ட்டோடி அவர் ரோட்ல போறது. அவர் வடிவாத்தான் போகணும், ரெஸ்பெக்டா தான் இருக்கணும்.
சரியான பதிவு அக்கா.
சூப்பர் அக்கா, சூப்பர் நல்லா இருக்கு.
அவர் உடுத்தினார், அவர் கோட்டு போட்டார், 40,000க்கு கோட்டு போட்டார். ஏன் 40,000 ரூபாய்ங்கிற காசுக்கு ஒரு என்ன எவ்வளவு காசு? 100 ரூபாய். அது பெரிய காசா? பெரிய காசா அது? நாங்க 300 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு 400 ஓ 300 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு சாரி வாங்கி உடுத்துறோம்.
எங்களுக்காண்டி போராடுற ஒரு புள்ள, எங்களுக்காண்டியக்கா ஒரு போராடுற ஒரு புள்ளைக்கு.
ஏன் அவன் எங்கட பிள்ளை எங்கட அங்க இருக்கிற எங்கட சனத்துக்காக வேண்டி கேட்கிறான். அவனுக்கு அவன் நினைச்சிருந்தா கள்ளம் செய்து உழைச்சி இன்னும் நல்ல ரெண்டு கார் வாங்கி விளாட்ல வீடும் கட்டி நல்ல ஹாயா வாழலாம். இப்படி அலைஞ்சு திரியுது தண்ணி.
எங்கேக்கா எங்கேக்கா இவ்வளவு நாளும், எங்கேக்கா இவ்வளவு நாளும் இருந்தீங்களாக்கா?
இடத்துல வாங்க அக்கா.
எனக்கு பெரிய வேதனை. நான் அவற்றை பண்டத்தூர், நான் பண்டத்தரிப்பு.
வாங்க.
எனக்கு அப்ப நான் அவரோட கதைக்கு நேரம் சொன்னேன், தம்பி நான் பண்டத்தரிப்பு, நீங்க சின்ன பிள்ளைகளா இருந்து எனக்கு அவருக்கு எனக்கு அவற்றை வயசுல எனக்கு பிள்ளைகள் இருக்கு. சரியா?
உண்மையிலேக்கா, உண்மையில உண்மையில வாழ்த்துக்கள்.
ஆனபடியா
என்ன சொல்லுங்க, நீங்க சொல்ற மாதிரியேக்கா. அப்ப அவர் வந்து இப்ப டாக்டர் என்ன சொன்னா, நேற்று இருந்தா ஒரு தனியா இதுகள் வச்சு எல்லாம் முளைச்சு எல்லாம் வாழ்ந்துருக்கலாம். அந்த அன்னைக்கு சொல்லிச்சு வந்து ஒரு மாதத்துக்கு 20,000 மைல் ஓடுறேன்னு சொன்னா அந்த பெட்ரோல் காசுங்க அவர் சாப்பிட்டு எங்கட பிள்ளை எங்களுக்காண்டி எங்கட மக்களின் உரிமைக்காண்டி ஒரு ஆளை நாங்க விட்டுருக்கிறோம்.
அப்ப அவர்
அவர் வழியா விளைக்கொள்ளும் மக்களின் உரிமைக்காக.
சாப்பிடாம சரத்தோடையும் கிழிச்ச டிஷர்ட்டையும் போட்டுக்கொண்டு நான் பிச்சைக்காரன் என்ன ஏன் அவர் பிச்சைக்காரனோ?
யா
அவர் நினைக்கிற
இவ்வளவு சனம் இருக்குது, ஏன்
இல்ல இல்ல
பொட்டி கடையில சாப்பிடலாம் தானே.
பிச்சைக்காரன்? ஏன் பிச்சைக்காரன்? கடையில அவர் சாப்பிடத்தான்.
இல்ல
அவர் டாக்டர், அவர் ஒரு டாக்டர், அவர் எவ்வளவு புண்ணியமா இருக்க வேண்டியவர்.
இதுல என்ன பிரச்சனைண்டாக்கா, இதுல என்ன பிரச்சனைண்டாக்கா இந்த
கதைக்கு கோட்டு போட்டார், ஷர்ட் போட்டார், ஜீன்ஸ் வாங்கினார், சப்பாத்து வாங்கினார். என்ன அவற்றை தகுதிக்கு அவன் போடத்தானே அப்ப வேணும்.
இப்ப என்ன பிரச்சனைனா, இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, உங்க எல்லாரும் தாங்க தாங்கள் வீடு கட்டி வாகனோட ஓடி வாங்க சொத்து சேர்க்கிறதுக்காக எண்ணிக்கொண்டிருந்த வேளையில அர்ச்சுனா திடீரென வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்கினது எல்லாருக்கும் ஜீரணிக்க முடியவில்லை. அதுதான் பிரச்சனை.
இவ்வளவு காலம் இருந்த எம்பி மாரெல்லாம் எங்க போனவையர்? இந்த 3 வருஷம் எங்க போனவையர்? எங்க போனவையர் கேக்குறேன் நான், எங்க போனவையர்?
பழைய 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 ஆட்கள்
இத கேட்டுனமா ஏதாவது ஒரு காரியம், ஏதாவது இந்த வைத்தியசாலையில எப்படி நடக்குது, இப்படி செத்து போனாங்களே என்ன, மன்னார்ல எப்படி நடக்கு, எந்த யார் கேட்டவர்? இவர் வந்த பிறகுதான் இப்ப எல்லாரும் ஓடினோம். அங்க தண்ணி வந்துட்டுது, இங்க வெள்ளம் வந்துட்டுது, அந்த இது செய்யணும். கள்ளர் எல்லாரும், கள்ளர் எல்லாரும். ஆனா நேர்மை ஒரு நாள் நேர்மையா தான் இருக்கு. உண்மை உண்மையா இருந்தாலும் ஒரு நாள் அது கதைக்கும், ஒரு நாள் வரும். அவன் காலம் ஒரு நாள் ஓங்கும், நல்லா வரத்தான் போறான். கடவுள் அவரை ஆசீர்வதிக்கணும். நான் அவருக்காக தினமும் பிரே பண்றேன்.
அக்கா உங்களோட ஒரு கேள்வி உண்டு அக்கா. அக்கா உங்களோட ஒரு கேள்வி, அந்த அந்த இன்சிடென்ட் நடந்தது எப்ப?
அது ஒரு 4 வருஷம் 5 வருஷம் நான் எனக்கு அங்க இருந்து டெலிபோன்ல அடிச்சு அழுது உலர்னதெல்லாம் எனக்கு இப்பவும் நெஞ்சுக்குள்ள வேதனையா இருக்கு.
இல்ல மனதை உருக்குற ஒரு விஷயமாக்கா. இல்ல இப்ப எல்லா ஹாஸ்பிட்டல் எல்லாம் செய்யற ஒரு அக்கிரமம் என்னன்னு சொன்னா, அந்த நர்ஸ்மார்கள் வந்து இப்ப ஒரு நர்ஸுக்கு கொண்டு போய் இப்ப எங்கட இன்றைக்கு கொஞ்சம் காசை கொடுத்து விட்டோம்னு சொன்னா, இன்றைக்கு எங்கட அம்மாவை நீங்க இருக்கா பாருங்கன்னு சொன்னா, இப்ப இவ்வளோன்னு கேட்டா சொல்லிடணும், எங்களுக்கு ஒரு 3000 ரூபா தந்தீங்கன்னா இன்றைக்கு உங்களோட அம்மாவை நாங்க பாப்போம்ல, 2000 ரூபா 1500 ரூபா உங்களுக்கு பக்கத்துல படுக்கிற இடம் எல்லாமே வந்து அந்த நர்ஸ்மார்களுக்கு கொடுக்குறது, அந்த இது வந்து ஒரு லஞ்ச இந்தியாவை விட மிக கேவலமா.
ஓ
நாங்கெல்லாம் இந்தியா வந்து சொல்றாங்க இது ஒரு நாடா ஹாஸ்பிட்டல் இப்படி செய்யறாங்கன்னு சொல்லி, அதை விட தலை ஓங்கிட்டு இப்ப
அது இவ்வளவு நாளும் மறைமுகமா இருந்தது. இப்ப அர்ஜுனா வந்தபடியா தான் எல்லாம் சனமும் இப்ப எல்லாம் சொல்ல சொல்ல தொடங்கி இருக்கு. இவ்வளவு நாளும் மறைவு வந்து
அக்கா
சொல்ல துவங்கி இருக்குது.
ஏண்டா வெளிநாட்டுல இருந்து போறது, அம்மா அவருக்கா தொட்டு பார்க்க போறேன்னு அவ டெலிபோனோட நிப்பா. அவ போவழியில
அக்கா நான் ஒன்றே ஒன்று சொல்றேன். அவர் வெண்டு கனகாலம் ஆச்சு. அவன் அடிக்கடி அவர் சொல்றதை நீங்க கேட்டீங்களோ தெரியாது. இன்றைக்கு நேற்றில வந்து ஒன்றே ஒன்று புரிஞ்சு கொள்ளுவோம். இங்க எல்லாரும் வந்து சொல்லுவீங்கன்னா அவரை கோல்மீஸ்வரன் சொல்லி சொல்லி போடணும் சொல்லி காசு
அதெல்லாம் போய் தமிழடியான் சொன்னதை நீங்க கேட்டீங்களோ?
சரி, அத
ஏ
அந்த அக்கா கொஞ்சம் கதைக்க விடுங்க தயவு செய்து ப்ளீஸ்.
சரி, ஓகே,
அதான் நீங்க குழப்பாதீங்க. என்ன நாங்க சில அந்த ஹாஸ்பிட்டல் பிரச்சனையை பற்றி கதை கேட்க அந்த பிரச்சனையெல்லாம் ஆக்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டோம்.
சரி, கரெக்ட்.
அதை டைவர்ட் ஆக்கிட்டேன்னா சொல்ல
தமிழடியான் சொன்னதை பற்றி நீங்க கேட்டீங்களோ? தமிழடியான் என்ன ஆங்கிலம் வடிவா விளக்கம் இல்லாதவரும் அவர்ல எரிச்சல் பொறாமை.
அதைத்தான் நானும் சொல்ல வரேன். ஓகே, சரி, சொல்லுங்க.
ஏனென்றா இந்த மாஃபியாக்கள் இவரை எப்படியாவது அமர்த்தி விட்டுட்டா பிறகு தங்கட இதுகள் எல்லாம் மறப்பட்டு போயிருந்தானே. இவர் விடுவான் இல்லை தானே, ஓடி ஓடி எல்லாத்துக்குள்ளையும் போய் தலைய சரி பின்னால இந்த லைட் போஸ்ட் போட்டவங்களை இந்த கரண்ட் இது எடுத்தாங்க. இவ்வளவு வருஷமும் இந்த கரண்ட் போட்டதுல இருந்து எவன் போய் கேட்டான்? எவன் போய் கேட்டான்? எந்த எம்பி போய் கேட்டுச்சுனா?
அது இப்ப ஸ்டாப் பண்ணியாச்சு என்ன?
இவர் தானே போய் கேட்டு கதைச்சிருக்கிறேன்.
அதான். ம்,
இவருக்கானே சனம் போய் சொல்லுது, ஐயோ அதை எடுத்து விடுங்க, இப்படி பிரச்சனையா இருக்குன்னு.
அது போய் சொல்லியும் போட்டு போகணும் வர திருப்பி.
ஏன் நீங்கள் செய்ய மாட்டீங்க பிரச்சனை?
இப்ப
மன்னார்ல பிரச்சனை இருந்தாலும் ஐயோ அங்க வாங்க
அன்னைக்கு தண்ணி அக்கா வந்து நெஞ்சளவு தண்ணிக்கு மேல ஒரு ரோட்டால போக இல்லாம இருக்க சனம் போய் உடனே இதைத்தான் சொன்ன முறையிட்டு முடியும். அதுல ஒரு மதில் ஒன்றை குறுக்காட்டினோன்னா இந்த டாக்டர் இதுக்காண்டி போய் அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்குரிய ஒழுங்கா செய்யறோம்.
செய்யறது.
அதாவது இது வந்து யார் செய்ய வேண்டியது, பிரதேச சபை செய்ய வேண்டிய வேலையெல்லாம் ஒரு எம்பிஆர் ஒவ்வொருத்தட்ட தனித்தனி பிரச்சனைக்கெல்லாம் வந்து முகம் கொடுத்து கொண்டு போகுது என்ன.
ஒவ்வொரு இடமா அவர் போக போய் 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 போக போய் செய்ய செய்ய ஆனா அங்க நன்மை நடந்து கொண்டு இருக்குது சனங்களுக்கு. அதை வெளி விடுறையில இந்த இன்றைக்கு நீங்க ஒரு ஆட்கள் சொன்னது தங்களோட அம்மா போய் ஆஸ்பத்திரியில போக உடனே விட்டாச்சு, போய் வைத்தியம் அப்படி அவர் போனபடியா தான் அதை பயந்து செய்யறாங்க.
அதான் பிரச்சனை.
ஆனா சனங்கள் அங்க இருக்கிற சனங்கள் அவருக்கு ஆதரவா இருக்கணும், அது பாதுகாப்பு.
இதுல உண்மையா அக்கா, உண்மையா அந்த அந்த எங்க ஃப்ரெண்ட் வந்து சொல்லி எனக்கு உண்மையில பெரிய ஒரு, நான் இந்த உலகத்துல வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைச்சு. ஒரு தாய் வந்து அன்றைக்கு அவாக்கு வந்து 70 வயசுக்கு மேல அந்த தாய் வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியில சொல்லி தன் மகனுக்கும் சொல்லி சந்தோஷப்பட்டதாண்டா, இதை விட வேற என்ன காக்களுக்கு வேணும்?
அதுதான் உண்மை.
இதுதான் அக்கா கோடி கோடி புண்ணியம் அக்கா இந்த விஷயம்.
ஏன் அங்க போற கஷ்டப்பட்ட சனம் டாக்டர் மார கண்டா என்ன செய்யறது? ஐயா வார எழும்பு, ஐயா வார தள்ளி எல்லாம் நாங்களும் அங்க வாழ்ந்த நாங்க எங்களுக்கு தெரியும் என்ன நடக்கிறது ஆஸ்பத்திரி வழியே என்ன நடக்கிறது. ஐயா வாரார் எழுப்பி தள்ளி போண்டா தள்ளி போயிருக்கோம். ஐயா பெரியார். ஆனா அர்ஜுனா அப்படி இல்லை. நாங்க கதைக்கிற நேரம் தம்பி அர்ஜுனான்னு தான் சொல்லி கதைக்கிறோம்.
எனக்கு ஒரு ஆசை அக்கா, சத்தியமூர்த்தி ஐயா கொண்டு வந்து பிரான்ஸ்ல சரி London ல சரி ஒரு வைத்தியர், நாங்கள் வைத்தியர்கிட்ட போனால் எப்படி வந்து கதவை திறந்து உள்ளுக்கு கூப்பிட்டு கதைச்சி அனுப்பி வைக்கிறாங்கன்றது இவரை கூட்டி கொண்டே காட்டுவாங்க அக்கா ஒரு நாள்.
ஏன் அவர் London க்கு வந்தவர் தானே, London க்கு வந்தவர் அவருக்கு தெரியாமல இருக்கு.
அவர் வந்தது அக்கா, அவர் வந்து கேளிக்கை வெளியே விடுதிகளுக்கும் பணம் நிரம்பின பண வசதி படைத்தவர்கிட்ட போய் சந்திச்சிருப்பார். இப்படி ஆளுங்களை காட்டுறதுக்கும் London ல எங்கட இனம் இல்ல.
அதான் அது அவரை தூக்கி எல்லாரும் தலையில தூக்கி வச்சதுதான்.
ஆமாம். எங்கட இனமில் எப்படியான ஒரு வைத்தியர் போய் பாருங்க, இப்படியான ஒரு வைத்தியசாலை இப்படி எப்படி இயங்குது, இங்க ஒரு வைத்தியர் எப்படி ஒரு மக்களை அரவணைக்கிறார், எப்படி வாசலை திறந்து உள்ளுக்க கூட்டி கொண்டு போனார், எப்படி வீட்டு செய்து கொண்டு வாசலை திறந்து கொண்டு அனுப்பி வைக்கிறார்ன்றத கொண்டே காட்டணும் ஐயா.
அந்த மனுஷன் சத்தியமுத்திர முகத்தை பார்த்தாலே அவன் போற நோயாளிக்கு வருத்தம் குடிக்கிறது போயிடுவாங்க.
முடியாதா?
முடியாத முகம். இங்க ஒரு டாக்டர் மார்கிட்ட நாங்க போனோம்டா அவங்க கதைக்கிற கதையிலே எங்களுக்கு சுகம் வந்துடும் வருத்தம்.
கட்டாயம், கட்டாயம்.